ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மறுஜென்மம், இந்த ரீஇன்கார்னேஷன் மேலே நம்பிக்கை இருக்கா? ஏன்னா லண்டனில் டோரத்தி ஈடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருந்தாங்க. அவங்க நைன்டீன் நாட் ஃபோர் அப்போ லண்டனில் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு மூணு வயசு இருந்தப்போ அவங்க படிக்கட்டுலேருந்து தவறி கீழே விழுந்திருக்காங்க. மண்டையில் அடிபட்டு அன்கான்ஷியஸ் ஆயிடுறாங்க. டாக்டர் வந்து பல்ஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க, பல்ஸ் இல்லை. ஸோ அவங்க வந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுறாங்க. ஒரே பொண்ணு இறந்துட்டா அப்படின்னு சொன்னதே அவங்க பேரண்ட்ஸ் வந்துட்டு பக்கத்து ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ டோரத்தி ரூம்ல இருந்து சவுண்டு வந்திருக்கு. என்னடான்னு போய் பார்த்தா அவங்க எதுவுமே ஆகாத மாதிரி பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அன்னையிலிருந்து அவங்க பேசுகிற விதமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கு. தெரியாத என்னமோ வார்த்தைகளை பேசியிருக்காங்க. எங்கள் ஊர் இந்த மாதிரிலாம் இருக்காது, ஃபுல்லாக மணலாக இருக்கும், எங்கள் ஊருக்கு என்னை கூடியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஒரு நாள் இவங்க வீட்டிலேருந்து பக்கத்துல இருந்து ஒரு சர்ச்சு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே ஜீசஸை வணங்க சொல்லியிருக்காங்க. டோரத்தி என்னாலையெல்லாம் வணங்க முடியாது, எங்கள் கடவுளே வேற அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருக்காங்க. வீட்டில் இருந்தவங்களுக்கு என்னன்னே புரியல. கொஞ்ச நாள் அப்படியே போகுது. தென் ஒரு நாள் அவங்க வீட்டிலேருந்து பக்கத்தில் இருந்த ஒரு மியூசியம்க்கு அவங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வந்துட்டு ஈஜிப்டை சேர்ந்த சிலைகள் எல்லாம் இருந்திருக்கு, பிரமிட்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு இதுதான் எங்கள் ஊர், இதெல்லாம் எங்கள் கடவுள்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயசாக வயசாக நான் வந்துட்டு என்னோட போன ஜென்மத்தில் ஈஜிப்டில் வாழ்ந்துட்டு இருந்தேன், என்னோட பேர் பென்ட்ரி ஷைட், நான் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அங்கிருந்து ஒரு டெம்பிளில் ப்ரீஸ்டஸாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் சில வருஷங்கள் கழிச்சு நைன்டீன் தேர்ட்டிஸ் அப்போ ஈஜிப்டை சேர்ந்த ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு ஈஜிப்டுக்கே மூவ் ஆகுறாங்க. அங்க இருக்கிற ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அங்க இருக்கிற பிரமிட்ஸ் பக்கத்துல எல்லாம் போனாங்க அப்படின்னா சந்திரமுகி படத்துல ஜோதிகா பண்ண மாதிரி இதுதான் சந்திரமுகியோட நெக்லஸ், இதுதான் சந்திரமுகியோட ஒட்டியான் அப்படிங்கிற மாதிரி, இங்கே தான் டெம்பிள் இருந்துச்சு, இங்கே தான் ஒருத்தனை புதைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல தோண்டி பார்த்தா அவங்க சொன்ன மாதிரியே இருந்திருக்கு. அதை பார்த்ததும் அந்த ஊர் மக்களும் இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு ஈஜிப்டை சேர்ந்தவங்க அப்படின்னு நம்பியே அடுத்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் வாழ்றாங்க. ஃபைனலி நைன்டீன் எயிட்டி ஒன் அப்போ அவங்க இறந்து போறாங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறீங்க? அவங்க நிஜமாலுமே வந்துட்டு ஈஜிப்டை சேர்ந்த ஒரு ஆள் ரீஇன்கார்னேட் ஆகி வந்திருக்காங்களா, இல்லை ஈஜிப்ட் ஹிஸ்டரி எல்லாம் படிச்சு படிச்சு அது மேல ஒரு மாதிரி அப்சஸ் ஆகிட்டு இந்த மாதிரி மாறிட்டாங்களா?